எல்லாருடைய நம்பிக்கையாக நீலம் ப்ரொடக்ஷன் வரணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமும். டெஃபினட்டாக அவங்களுடைய விருப்பத்தை, அவங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நிறைய படம் தயாரிக்கலாம் அப்படின்னு திட்டம் இருக்குது. குறிப்பாக இந்த படம் Irandam Ulagaporin Kadaisi Gundu இந்த திரைப்படத்தை நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தயாரிப்பில் என்னோட சேர்ந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சதில் வந்து தோழர் ராமலிங்கம் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து இவன் வேலன் பாம்பே வேலன் இருக்கார். வேலன் பாம்பே வேலன் அவர் போன பரியேறும் பெருமாளும் என் கூட சேர்ந்து தயாரித்தவர். அப்புறம் அண்ணன் லேமுவேல் வந்து இருக்கார். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் இந்த படத்தை வந்து தயாரித்தோம். இவங்களுக்கு மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்தை நான் நினச்ச மாதிரி, நான் சொன்ன மாதிரி வந்து சீக்கிரம் முடித்து கொடுத்து சப்போர்ட் பண்ண அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீலம் ப்ரொடக்ஷன் குழுவுக்கு நன்றி. நீலம் ப்ரொடக்ஷனில் நிறைய முக்கியமான இந்த படத்தை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கேன். குறிப்பாக ராகேஷ், சஞ்சய், செல்லதுரை, அப்புறம் சிவா இருக்கான், நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் இல்லைன்னா இதை கரெக்டாக கண்ட்ரோலாக பண்ணியிருக்க முடியாது. அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸு, ஆக்டர் எல்லாருமே வந்து மிகப்பெரிய கோஆப்ரேட் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே வந்து என் மேலே ஏதோ விதமான ஒரு நம்பிக்கையும் ஆதரவும் அன்பும் வச்சிருக்கிறதுனால தான் சில பேர் காசு ரொம்ப கம்மியாக வாங்கி கூட எனக்கு வந்து நடிச்சு கொடுத்துருக்காங்க. ஜான் விஜய் அண்ணனுக்கெல்லாம் நான் இன்னும் காசே கொடுக்கல அவருக்கு. இப்போதான் வர அவர் துட்டே கேட்கல அவர் ஆக்சுவலி. அப்புறம் ஜான் விஜய் அண்ணனுக்கு நீங்கள் வந்து பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னா. அப்புறம் ஆனந்தி, ரித்விகா, இங்கே இருக்கிற எல்லாருமே, உமாதேவி, அப்புறம் தென்மா மியூசிக்கு, எல்லாருமே வந்து ஏன்னா யார் பேர் சொல்றது சொல்லன்றது மீறி இவங்க எல்லாரையும் ஒரு குழுவாக இந்த மேடையில் அவங்களோட சேர்ந்து நானும் இருக்கிறேன். டெஃபினட்டாக இந்த மேடை பெருசாகணும்னு தான் எனக்கு ஆசை. இதுக்கப்புறம் இந்த மேடை ரொம்ப பெருசாகணும்னா நிறைய பேர் இந்த மேடைக்குள்ளே வரணும். அவங்கள இங்கே இருக்கிற சினிமா துறையினர், இங்கே இருக்கிறவங்க, அந்த சமூகம் டோட்டலாக அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சொல்லக்கூடிய கதைகள் இல்லாமல் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கதைகளை பேச வந்த ஆட்கள் நாங்கள். டெஃபினட்டாக இந்த கதைகள் உங்களுடைய கதைகளா, என்னுடைய கதைகளா, எங்களுடைய குரல்களா கேட்குறப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷுவல் ட்ராக்ஷன் தான் இது. இது டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து ஒரு புது உணர்வை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீப கால சூழலில் நிறைய நல்ல திரைப்படங்கள் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக சமீபத்தில் அசுரனுடைய வெற்றி மிக முக்கியமான வெற்றியாக நான் பார்க்குறேன். நான் திரைப்பட சூழலில், அதுவும் இன்னைக்கு இருக்கிற சமூக சூழலில் அசுரனுடைய வெற்றி நிறைய பேருக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. குறிப்பாக கமர்ஷியல் ரீதியான வெற்றி வந்து ரொம்ப அவசியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எப்பவுமே அதுதான் சொல்லிட்டு இருப்பேன். அதோடு சேர்த்து கைதியோட வெற்றியும் நான் முக்கியமாக பார்க்குறேன். நான் கைதியும் வந்து இந்த சினிமாவில் மிக முக்கியமான வெற்றியை கொடுத்துருக்கு. இது குறிப்பாக பரியேறும் பெருமாளிலிருந்து ஒரு திரும்பவும் வேற மாதிரியான சினிமா அப்படின்ற ஒரு உணர்வை வந்து கடத்திட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஆக்சுவலி வந்து நீலம் நிறைய தயாரிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். குண்டு வந்து டெஃபினட்டாக நீங்கள் எதிர்பார்க்குறதை அந்த தீர்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்ற திரைப்படங்களும் நிச்சயமாக சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை, முரண்களை பேசக்கூடிய களத்தை உருவாக்குகிற ஒரு இடமா அது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. குறிப்பாக இங்கே இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பரியேறும் பெருமாளை நீங்கள் தான் வந்து எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தவங்க நீங்கள். ஏன்னா அதில் ஏன்னா பரியேறும் பெருமாள்ன்ற ஒரு படம் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் அது கொண்டானது இருக்குல்ல, அதுதான் அடுத்த படம் எடுப்பதற்கான ஒரு தைரியத்தை எனக்கு கொடுத்துருக்கு. இந்த அடுத்த படம் எடுப்பதற்கான தைரியத்தை கொடுத்த நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்த்து நீங்கள் அதை ஒரு சரியான முறையில் விமர்சித்து இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த நிகழ்வில் இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்ற ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சின்ன உதவியாக எனக்கு உறுதுணையாக இருக்கிற எல்லா அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் அக்காக்களுக்கும் தங்கைகளுக்கும் பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நான் கிடையாது, நாங்கள் கிடையாது. Thank you. மகிழ்ச்சி.